கர்ப்பப்பையை அறுத்து எறி. கர்ப்பப்பை உனக்கு எதுக்கு? உங்க அம்மா ஈவேராவை பெத்த அம்மா அதை செஞ்சிருந்தாங்கன்னா இந்நேரம் அந்த ஈவேரா தலைவலி எங்களுக்கு இருந்திருக்காது.
ஈவேராங்க அம்மா கர்ப்பப்பை எடுத்திருந்தா இந்த பிரச்சனையே இல்லை அப்படின்னு ஒரு பொண்ணு பேசுது. நீங்க ஈவேராங்க அம்மா கர்ப்பப்பை எடுத்திருந்தா உங்க அண்ணனான seeman இன்னைக்கு தேவடியா பையங்கிற பேரோடு வாழ்ந்துட்டு இருந்திருப்பான். சீமானுக்கு தேவடியா பையங்கிற பட்டம் வராம இந்த மண்ணில் தடுத்தது நீங்க சொல்லக்கூடிய ஈவேராங்களுடைய அம்மா. அந்த அம்மா கர்ப்பப்பை எடுத்திருந்தா சீமானுங்கிறவன் மட்டும் கிடையாது, உங்க கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இன்னைக்கு தேவடியா பசங்களா தான் இருந்திருப்பீங்க. எங்க தேவடியா பையனா லிட்டரலா சொல்ல, மனுஸ்மிருதியில் அத்தியாயம் எட்டு ஸ்லோகம் நானூத்தி பதினைந்து இப்படித்தான் சொல்லுது. ஆக கர்ப்பப்பை எடுத்திருந்தா இதுதான் உங்களுடைய நிலைமை. நீங்க எவனாச்சும் ஒருத்தன் நல்ல அப்பனுக்கு பிறந்திருந்தா, அதே மாதிரி கூடுதலா அடிக்கடி சொல்லுவான் ஒத்த அப்பனுக்கு பிறந்திருந்தான்னு. அறிவியல் பூர்வமாக ஒத்த அப்பனுக்கு தான் எல்லாருமே பிறக்க முடியும். ஒரு விந்துல இருந்து தான் ஒரு குழந்தை பிறக்கும். பத்து விந்து மிக்ஸ் ஆகலாம் ஒரு குழந்தை பிறக்காது. இருந்தாலும் அவனுக்கு புரியும்படி நல்ல அப்பனுக்கு நீங்க பிறந்திருந்தீங்கன்னா நாளைக்கு seeman அறிவிக்கட்டும், தம்பிகளே எங்கூட நாளைக்கு ஜெயிலுக்கு வருவதற்கு தயாரா? மூன்று ஆண்டுகள் ஜெயிலில் இருக்கணும், எங்கூட சிறைக்கு வருவதற்கு தயாரா அப்படின்னு seeman ஒரு அழைப்பு விடுத்தா சீமானோட பொண்டாட்டியோட போக மாட்டான். சீமானோட பொண்டாட்டியே நீ வேணா போடா தேவடியா பையா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன மைத்துக்கடா போகணும் அப்படின்னு செருப்பு பிய்ய பிய்ய அடிச்சு துரத்துவான். நான் சொன்ன இந்த தேவடியா பையங்கிற இந்த வார்த்தையும் லிட்ரா நான் சொல்ல, அத்தியாயம் எட்டு ஸ்லோகம் நானூத்தி பதினைந்தில் பாப்பானுக்கு கழுவி விடக்கூடிய, பாப்பானுக்கு எச்ச வேலை செய்யக்கூடிய, பார்ப்பன கெடப்பாரி கொண்டு நமக்கு எதிராக வரக்கூடிய இன துரோகிகளுக்கு இந்த பேரைத்தான் பாப்பா வச்சிருக்கான். இப்படி சவாலுக்கு தயாரா? மூணு வருஷம் வேண்டாங்க, ஒரு வருஷம் எங்கூட வந்து அடுத்த போராட்டத்துக்கு வர்றவங்களுக்கு ஒரு வருஷம் ஜெயிலு, எங்கூட ஒரு வருஷத்துக்கு வர்றதுக்கு தயாரா அப்படின்னு seeman அழைப்பு விடுத்தா ஒருத்த வருவானா? முதல்ல இந்த எச்ச பையன் போவானா?